கெடுப்பதோம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதோம் எல்லாம் மழை.
வணக்கங்க, welcome to JP Real Estate. ஒரு வீடு வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் ராக்கியாபாளையங்க. ராக்கியாபாளையம் வர வழியில் வெற்றிவேல் நகருங்க. சொர்ணபுரி இதுக்கு வந்து ஓட்டின மாதிரிங்க. இப்போ அது பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வருங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோடைய டீட்டெயில் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்டாக இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து கார்னர் சைட்டுங்க. 40க்கு 50, 40க்கு 50 ரெண்டு சைட்டாக இருக்குதுங்க. வந்து ரெண்டு டைப்பாக கட்டிக்கிறாங்க. ஒன்று வந்து பங்களா டைப்புங்க, இன்னொன்று வந்து வாடகைக்கு ஒரு டைப்பாக கட்டிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா 2000 Sq.f நம்ம முதல்ல பார்க்குறதுங்க. இது வந்து பங்களா டைப்புங்க. 3 பெட்ரூமுங்க, 3 அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. அதில் அவுட்டர் பாத்ரூம் தனியாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த இது முதல் பார்க்கலாம். முன்னால் நுழைஞ்சோடனே ஒரு கார் பார்க்கிங் மாதிரி இருக்குங்க. முன்னால் அப்படியே ஒரு போர்ட்டிக்கோங்க. அப்படியே மேலே ஓரக்கு சைடில் வழி விட்ருக்காங்க. கீழே வந்து படி கீழே வந்து ஒரு பாத்ரூமுங்க, டாய்லெட்டுங்க. அப்படி நம்ம உள்ள போகலாங்க. நம்ம உள்ள நுழைஞ்சோடனே 16க்கு 16ங்க ஆல் சைஸுங்க. சோமனிங்கிற டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுங்க.
இதுக்கப்புறம் அப்படியே கிச்சன் இது. அடுத்து நம்ம கிச்சன் பார்க்குறோங்க. அது வந்து 11க்கு 16ங்க. அப்படியே ஒரு கதவை வச்சுக்கிறாங்க அவுட்டரில் அப்படியே வெளியே போகிற மாதிரி. அடுத்து நம்ம பெட்ரூம் சைஸ் பார்த்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரூம் சைஸ் வந்து 10க்கு 16ங்க. இது பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம், முன்னால் வந்து ட்ரெஸ்ஸிங் இது போட்டிருக்காங்க. அடுத்த பெட்ரூம் பார்க்கலாம். இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் அடுத்த பெட்ரூம். இது அடுத்து நம்ம பார்க்குறது வந்து 10க்கு 11ங்க, ஒன்னார் பெட்ரூம். இது வந்து சென்டராக வச்சுக்கிறாங்க இந்த பாத்ரூம். இது இந்த ரூமுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இது கபோர்டு ஒன்று வச்சுக்கிறாங்க. மேலேயும் அதே மாதிரி கபோர்டு வச்சுக்கிறாங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா கபோர்டு வந்துங்க இந்த ரூமுக்கு அந்த ரூமுக்கு மேலே வந்து ஃபுல்லாகவே கபோர்டு அடிச்சுக்கிறாங்க.
இந்த பெட்ரூமுக்கு அந்த பெட்ரூமுக்கு நேராக வந்துடுதுங்க. பாருங்க, அதில் போய் பார்க்கலாம்.
சார் ரெண்டு கனெக்ஷன் கிடையாது, இது தனி அது தனி.
ஓ சரி சார். இதே மாதிரி இந்த பெட்ரூம் வந்து சரி பாதியாக பிரிச்சுக்கிறாங்க வைங்களேன். பார்த்த மாதிரி வெளியே ஒரு படிக்கையில் வந்து ஒரு பாத்ரூம் லெட்டின் போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம அப்படியே மேலே போயிடலாங்க. அதே மாதிரி மேலே ஃபுல்லாக கபோர்டு வச்சுக்கிறாங்க. இது பாத்ரூம் சைஸ் வந்து 10க்கு 7ங்க. மாதிரி வெளி சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சிம் சீட்டில் இது போட்டிருக்காங்க மேலே. நம்ம அப்படியே வெளியே இந்த சைடுக்கு வந்து 3 சைடுமே ரோடு வந்துடுதுன்னு வைங்க.
அடுத்து நம்ம கீழே வந்துட்டுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துங்க மேற்கு பார்த்த மாதிரி இருக்கிற கேட்டுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி இருக்கிற கேட்டுங்க. அடுத்து வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம வாடகை விட்றோம் பார்த்தீங்கன்னா அதுக்கு போயிடலாங்க. இது வந்து நம்ம வடக்கு சைடு, வீட்டுக்கு வடக்கு சைடு இருக்கிற கேட்டு. இப்போ நம்ம அதுக்கு அப்படியே இந்த சைடு பார்த்துடலாங்க. இதில் வந்து 2 போர்ஷனாக கட்டிக்கிறாங்க வாடகைக்கு விட்ற மாதிரி. இது பொண்ணு கட்டி புண்ணியாச்சுன்னு இப்போ தான் முடிஞ்சிருக்குதுங்க. இன்னும் வாடகைக்கு உள்ள இது 2 போர்ஷனாக கட்டிக்கிறாங்க வாடகைக்கு விட்ற மாதிரி. இது வடக்கு சைடு இருக்கிற கேட்டுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த 3 சைடு ரோடு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வடக்கு சைடு இருக்கிற கேட்டுங்க. அதே மாதிரி மேலே தனியாக படி மேலே மொட்டை மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அது போடுற இதுங்க. கீழே அதே மாதிரி படி கீழே வந்து ஒரு பாத்ரூம் போட்டுருக்குங்க. இப்போ நம்ம உள்ள நம்ம ரூம் சைஸ் பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க ஆளுங்க.
8க்கு 8 எல் ஷேப்பில்
இது வந்து 8க்கு 8ங்க. இது அப்படியே கிச்சனுங்க. இது மேலே அதே மாதிரி ஸ்லைட் கொடுத்துருக்காங்க.
10க்கு 11.
10க்கு 11, 10க்கு 11. இது அட்டாச்சு அதே மாதிரி மேலே இதே மாதிரி ஸ்லைட் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து நம்ம அடுத்த ரூம் பார்க்கலாங்க. சேம் நம்ம முதல்ல சொன்னாங்களா அளவு நீளம், அதே சேம் இதே மாதிரிங்க வைங்க.
அதே மாதிரி இதுவுமே அட்டாச்சு. இந்த முடிஞ்ச அளவுக்கு வீட்டுடைய டீட்டெயில் சொல்லிடுங்க. இது வந்து 3 சைடுமே ரோடுங்க. கதவு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மேற்கு சைடுங்க, ஒன்று வந்து தெற்கு சைடு, ஒன்று சைடு வடக்கு சைடு, 3 சைடுமே வந்து கேட் வந்துருக்குங்க. இந்த வீட்டுடைய டீட்டெயில் வந்துங்க வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குங்க. லேண்ட் ஓனர் நம்பரு கீழே கொடுத்துருக்குதுங்க. தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இதே போல் உங்கள் இடம் விற்பனைக்கு இருந்தாலும் எங்கள் சேனல் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கங்க. KL Jayaprakash.